உலகத்தில் இருக்கக்கூடிய 13 கோடி தமிழர்களை இதுவரை தமிழ் மண்ணில் ஒரு கட்சி அங்கீகரிக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அவர்கள் பல்வேறு சாதியாகவும் பல்வேறு மதமாகவும் இருந்திருப்பார்கள். ஆனால் சாதி மதம் எதையும் பார்க்காமல் 13 கோடி தமிழர்கள் என்ற தமிழ் மொழியின் உணர்வோடு அவர்களை வாரி அணைத்து கொண்டது நாம் தமிழர் கட்சியும் தமிழ் அன்னையும் தான். ஆம், 13 கோடி தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே கட்சி, எந்தவித பாகுபாடும் இல்லாமல் தொடர்ச்சியாக களத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய கட்சி அதுதான் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து பிற கட்சிகள் இதை செய்ததா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. சாதியாக நாம் ஒன்று கூடுவோம், மதமாக நாம் ஒன்று கூடுவோம் என்றெல்லாம் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ் மக்களையும் அழைக்கவில்லை. மாறாக தமிழர்களாக ஒன்று கூடுவோம், தமிழ் மொழியால் ஒன்று கூடுவோம் என்று ஒட்டுமொத்தமாக தமிழை மையப்படுத்தி மட்டுமே தமிழ் மக்களை நாம் தமிழர் கட்சி ஒன்று கூட்டுகின்றது, ஒன்று கூட்டிக் கொண்டு இருக்கின்றது. மேலும் தமிழர்களுடைய வாக்கு நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று செந்தமிழன் சீமானின் ஆசை அது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் நாங்கள் இருக்கின்றோம், நாம் தமிழர் கட்சி இருக்கிறது என்று அறைகூவல் விடுத்து ஒட்டுமொத்தமாக உலகத் தமிழர்களுடைய ஆதரவை பெற்றதுதான் நாம் தமிழர் கட்சி. பிற கட்சிகளெல்லாம் உலகத் தமிழருடைய ஆதரவு பெற்றதா என்றால் பெற்றிருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி வருகைக்கு பிறகு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆனதற்கு பிறகு தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மேலும் உலகத் தமிழர்களால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி விளங்குகிறது. சாதியின் பின்பும் மதத்தின் பின்பும் அரசியல்வாதிகளின் பின்பும் இன்னும் ஏன் நடிகர்கள் பின்பும் சென்ற இளைஞர்கள் பட்டாளத்தை ஒன்று திரட்டி தமிழின் பின்பும் தமிழ் தேசியத்தின் பின்பும் பிரபாகரனின் பின்பும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு அரசியல் அதிகாரத்தை அடைய வேண்டும், அதற்கு பின்பும் நீ செல் என்று நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு கூறிய விதத்தின் பெயரால் தான் தற்பொழுது அதிகப்படியான இளைஞர்கள் தமிழையும் தமிழ் தேசியத்தையும் ஏன் நாம் தமிழர் கட்சியையும் நேசிக்கக்கூடிய காரணமாக அது அமைய பெற்றிருக்கின்றது. இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் எதுவென்றால் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு இளைஞர்களை தமிழின் பக்கம் ஈர்த்து வேறு எதன் பின்பும் செல்லாதீர்கள், தமிழே நமக்கு உறுதியான வெற்றியை தரும், அதன் பின்பு மட்டும் செல்லுங்கள் என்று அவர்களுக்கு கொடுத்த அறிவுரைதான் என்று மாபெரும் நாம் தமிழர் கட்சியாக வளர்ந்து நிற்கின்றது.
தமிழுக்காக நீங்கள் நின்றால் தமிழ் உங்களுக்காக நிற்கும். யாரெல்லாம் தமிழை கையில் எடுக்கின்றார்களோ அவர்களெல்லாம் வெற்றியாளர்களாக தான் இருக்கின்றார்கள். அது பிற மொழியாளர்களாக இருப்பினும் சரி, அவர்களுக்கு தமிழ் வெற்றியை தான் கொடுத்திருக்கின்றது. அதுபோன்று நீங்களும் தமிழை கையில் எடுத்து தமிழை கொண்டு நீங்கள் வென்றெடுங்கள், அதிகாரத்தை படையுங்கள், அதிகாரத்தை பகிருங்கள் என்று நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் மேடைதோறும் முழங்குகின்றது. அந்த அதிகாரத்தை அடைவதற்கு நாம் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்றால், 2026 தேர்தலின் பொழுது ஒட்டுமொத்த தமிழர்களும் நாம் ஆதரிக்க வேண்டியதாக இருப்பது நாம் தமிழர் கட்சியையும் செந்தமிழன் சீமானையும் மட்டும்தான். செந்தமிழன் சீமான் எந்த வேட்பாளர்களை எந்த தொகுதியில் போடுகின்றாரோ, யாரை கைகாட்டுகின்றாரோ அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தமிழ் மக்கள் கொடுத்து அவர்களை வெற்றியடைய செய்ய வேண்டும். நிச்சயமாக அதை நீங்கள் செய்தால் மாபெரும் வெற்றியை நாம் தமிழர் கட்சி அடையும். உணர்வோடு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் நிச்சயமாக வெற்றியை தரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.